ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் இந்த பிராட்டிமார்கள் நடுவுல இருக்கிற உறவை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி அவர்கள் மட்டும் இல்ல, பல பிராட்டிமார்கள் இருக்கிறார்கள் எம்பெருமானுக்கு. அவர்களுக்குள்ள சம்பந்தம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி சுவாரஸ்யம் சொல்லுகிறார்கள். சுவாமி பராசர பட்டர் ரொம்ப அழகா இதுக்கு விளக்கம் கூறுகிறார். இதனுடைய அடிப்படையில ஸ்ரீகுண ரத்ன கோஷத்துல ஒரு ஸ்லோகத்தையே அமைத்து விட்டார் சுவாமி. என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, போக்யா வாமபி நாந்தரீய கதயா புஷ்பாங்க ராகை சமம் நிவிருத்த பிரணயாதிவாகன விதௌ நீதாः பரிவாஹதாம் தேவி த்வாமனுநீலயா சஹ மஹி தேவ்ய சஹஸ்ரம் ததா யாபிஸ்த்வம் ஸ்தனபாஹு திருஷ்டிபிரிவ ஸ்வாபிः பிரியம் ஸ்லாகசே. என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, இந்த திருமகள், மண்மகள், ஆய்மகள் எல்லாரும் எம்பெருமான் பக்கலிலே இருந்து கொண்டிருக்கார்கள். திருமகளுடன் எம்பெருமான் போகங்களை கொள்ள ஆரம்பித்த பொழுது மண்மகள், ஆய்மகள் எல்லாரும் புஷ்பமாக, சந்தனமாக, போக்ய பதார்த்தங்களாக தாங்களே ஆகிவிடுகிறார்களாம். புஷ்பாங்கராகை சமம் அப்படிங்கிறார். பூமி தேவி, நீலாதேவி இவர்களுக்கெல்லாம் என்ன மனோரதம் இருக்கிறதுன்னு கேட்டா தங்களை தாங்களே ஒரு அச்சேதனவத்தாய் நினைத்துக் கொள்வார்களாம். எம்பெருமானுக்கு இப்படி ஒரு கைங்கரியம் புரிய நமக்கு நேர்ந்ததே, திருமகளுடன் அவன் சேர்ந்திருக்க நாம் போகப் பொருட்களாக ஆக வேண்டும் என்று நினைத்து அவர்கள் புஷ்ப சந்தனாதிகள் போல் தங்களை மாற்றிக்கொண்டு அந்த மனோபாவத்திலே இருப்பார்களாம். சரி, இவர்கள் இப்படி நினைச்சார்கள். ஸ்ரீதேவி எப்படி நினைச்சா அப்படின்னு கேட்டா, ஸ்ரீதேவி இவர்களை தன்னுடைய அவயவங்களாக கொண்டாளாம். தேவி துவாமனு நீலயா சக மகி தேவ்ய சஹஸ்ரம் ததா. இந்த நீலாதேவி, மகி அப்படின்னு சொல்லக்கூடிய பூமாதேவி, அதை தவிர சஹஸ்ர தேவிகள், ஆயிரக்கணக்கான தேவிமார்கள், பதினாறாம் ஆயிரவர் தேவிமார்கள் இருக்கிறார்களே எம்பெருமானுக்கு. எல்லாரையும் யாபிஸ்துவம் ஸ்தனபாஹு திருஷ்டி பிரிவ சுவாபி பிரியம் ஸ்லாகசே, தன்னுடைய அவயவங்களாக நினைத்து கொண்டு அவள் ஸ்லாகித்துக் கொண்டாளாம். தான் வேற அவர்கள் வேற அப்படின்னு அவள் நினைப்பதில்லை. இப்படி ஒரு பரஸ்பரம் பிரேமை இந்த தேவிமார்களுக்கு நடுவில் இருந்தது அப்படிங்கிறதை ஆச்சரியமாக பூர்வாச்சாரியர்கள் நமக்கு காண்பித்துக் கொடுத்தார்கள்.